வணக்கம். நான் வந்து நாகைப்பட்டினம் மாவட்டம் தலைஞாயிறு வட்டாரம் காடந்தத்தி ஊராட்சியிலேருந்து கிரிஜா செல்வராஜ் பேசுகிறேன். நான் வந்து ஒரு ஏழு வருஷமாக சிறுதானிய மில்லட்டு எல்லாமே தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சிறுதானியத்தில் வந்து என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத வந்து ஒரு விழிப்புணர்வும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் மக்களுக்கு. மகளிர் திட்டம் மூலிமா நிறையா ஸ்டால் போடுற இடத்துலலாம் அங்கே என்னென்ன தேவைப்படும், எப்படி அவங்க விரும்பி கேட்குறாங்க அப்படிங்கிறத வச்சு அது மூலிமா நிறைய பொருள்லாம் உற்பத்தி பண்ணி தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சிறுதானிய பொருளில் வந்து என்ன பெஸ்ட்டாக இப்போ உள்ள காலகட்டத்துக்கு நம்ம சாப்பிட்டா நமக்கு உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறத மாதிரி தேர்ந்தெடுத்து தயார் பண்ணிகிட்ருக்கேன். சுகாதார முறையில் ஒன்று ஒன்றையும் நான் தயார் பண்ணும்போது எனக்கு அதில் நிறையா மகிழ்ச்சியை தருது. நிறைய வரவேற்பு இருக்குது. நிறைய பேர் சேல்ஸு வாங்கிட்டு இருக்காங்க என்கிட்ட. இப்போ கூட இதுக்கு சிங்கப்பூருக்கு இப்போ தான் ஒரு பையன் வந்து அரை கிலோ சுகர் பொடி வாங்கிட்டு போகிறாப்புல. இதுக்கு முன்னாடி அவங்க வாங்கிட்டு போய் அதில் நிறைய பெனிஃபிட் இருக்குமா, நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க. இப்போ தான் அதை அனுப்பிவிட்டேன். அதுமாரி ஊறுகாய் தயார் பண்ணி உடனே அனுப்பி விட்றது, பிரண்டை ஊறுகாய், வேறு கோவை இலை ஊறுகாய், நார்த்த இலை ஊறுகாய், என்னென்ன நமக்கு இப்போது அப்போ அந்த காலத்தில் செஞ்சதை வந்து வித்தியாசமாக இப்போ நான் ஊறுகாவாக தயார் பண்ணி அனுப்புகிறது, பொடியாக தயார் பண்ணி அனுப்புகிறது. அப்புறம் தோசை மாவு ஐட்டத்துலேயே நிறைய ஐட்டம் போட்டுக்கிட்டு இருக்கேன். தோசை மாவில் வந்து கேழ்வரகு தோசை, கம்பு தோசை, கொள்ளு தோசை, சிறுதானிய உரப்படை மாவு, சிறுதானிய தோசை மாவு, அப்புறம் வந்து முடக்கத்தான் தோசை மாவு, கருப்பு கவுனி கருப்புளுந்து மாவு நிறைய போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் முருங்கை இலையிலே வந்து முருங்கை இலையை வந்து பாடம் பண்ணி அது பவுட்ராக்கி வெளியில் அனுப்பிட்டுருக்கேன். முடக்கத்தானே வந்து நேச்சுரலாக முடக்கத்தான் எங்களுக்கு சூப்பு பவுட்ரு கேட்குறாங்க, சூப்பு பவுட்ரு, முருங்கைக்கீரை சூப்பு பவுட்ரு, வந்து தூதுவளை சூப்பு பவுட்ரு, கறி மசாலா, மீன் மசாலா, இந்த இருக்குது பாருங்கள். இது மல்லி, சுக்கு மல்லி இதில் வந்து நிறைய மசாலா டீ பவுட்ரு, இதெல்லாம் நிறைய நான் வெளி மாநிலத்துக்கு அனுப்பிட்டுருக்கேன். திரும்ப இட்லி பொடியிலேயே நிறையா வகை இட்லி பொடி, இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப செய்கிறதுல வந்து நிறைய மகிழ்ச்சியும் தருது. நான் எனக்கு அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால ஒன்று ஒன்றும் ஒரு நாளைக்கு ஒரு ஃபுட்டு வந்து எப்படி தயார் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நல்லா யோசிப்பேன். ஒரு பத்து பேருக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துட்ருக்கேன். இப்போ தீபாவளிக்கு நிறையா நாங்கள் போட்டு சேல்ஸ் பண்ணோம். தீபாவளிக்கு சேல்ஸ் பண்ணது எல்லாமே நம்ம சிறுதானியத்திலே தயார் பண்ணி இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. அவங்க எங்களுக்கு செய்கிறதுக்கும் ஒரு ஊக்கமாகவும் இருந்தது. வந்தவங்களும் என்கிட்ட ஒரு ட்ரைனிங் எடுத்தது மாரி இருந்தது. நிறையா சேவானது அது.
அப்புறம் வந்து தொழில் பண்ணுறதுக்கு என்ன அவங்களுக்கு வந்து தேவைப்படும் அப்படிங்கிறது மாரி ஒவ்வொருத்தருக்கும் அவங்கள போய் பார்த்து ஊக்கப்படுத்தி, நீங்கள் வந்து இது மாதிரிலாம் பண்ணுங்கம்மா, நம்ம ஒரு ஆள் வீட்டில் வந்து வீட்டுக்காரர் மட்டும் சம்பாரித்து நம்ம எதுவும் காலம் ஓட்ட முடியாது. நம்மளும் வந்து எதா நம்மளால் முடிஞ்சது, நமக்கு என்ன தெரிஞ்சுது, நம்ம பக்கத்தில் என்ன கிடைக்கிது அப்படிங்கிறத வந்து நம்ம சூஸ் பண்ணி வாங்கி அதை நம்ம வந்து நல்ல முறையில் நம்ம தயார் பண்ணி அதை சேல்ஸ் பண்ணுங்கம்மா. மனசு வந்து ஃபஸ்ட்டில் ஆரம்பத்தில் கொஞ்சம் லா லாஸ் தான் வரும், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். என்னடா யாருமே வாங்கலையே அப்படிங்கிற ஒரு பயமும் வரும் அவங்களுக்கு. அதெல்லாம் நம்ம எதிர்கொண்டு தான் நம்ம இதை வந்து செயல்படுத்தணும். அதுமாரி ஒரு லோனு கொடுக்குறாங்களா, டக்குன்னு நமக்கு தான் லோனு கொடுக்குறாங்களா, அவங்க சும்மா கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கும் அதில் ஒரு லாபம் இருக்கும், நமக்கும் அதில் நல்லா பயன்பாடு இருக்கும். இருந்தாலும் நம்மளால் முடிஞ்சால் மட்டும்தான் அதை வாங்கணும். அதை வாங்கி நம்ம வந்து தொழில் பண்ணணுமா, பண்ணுறது மாரி நம்ம வச்சுக்கணும். சும்மா அந்த லோனை வாங்கி இன்னொரு லோனு கட்டுறது, இந்த லோனை வாங்கி அந்த லோனு கட்டுறது, அது மாதிரிலாம் பண்ணாமல் ஒரு கிராமப்புறத்துலலாம் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஒரு லோனு, ஒரு லோனுக்காரர் வந்து வாசலில் நின்றுட்டா அவங்க கஷ்டப்படுறத பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன் இந்த கஷ்டம்? அந்த லோனை வாங்கி நம்ம ஒரு தொழில் பண்ணோம்னா அது மூலியமாக நம்ம வருமானம் வரும், அதை வச்சு நம்ம கட்டலாம். சும்மா எல்லோரும் வாங்குறாங்கங்கிறதுக்காக வாங்காமல் ஒரு தொழில் பண்ணணும்னா அவங்களுக்கு முன்னாடி வந்து நல்ல ஒரு திறமை வேணும், முயற்சி வேணும், தன்னம்பிக்கை வேணும். அந்த இதெல்லாம் இருந்தால் தான் அவங்க வந்து அதில் வந்து இறங்கலாம். அப்படி உள்ளவங்களுக்கு வந்து நான் அவங்களையெல்லாம் தேர்ந்தெடுத்து ஒரு பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பயிற்சி கொடுக்கும் போதே அவங்கள நான் தெரிஞ்சுப்பேன், இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறத வந்து அவங்களெல்லாம் சேர்த்து ஒரு குரூப்பாக வச்சு அவங்கள வந்து ஊக்கப்படுத்தி இது வரைக்கும் நான் ஒரு இருபத்தஞ்சி பேரை தொழில் முனைவர் ஆக்கியிருக்கேன். இப்போ வந்து மீன் சம்மந்தப்பட்டது கேவிகே மூலியமாக நிறைய ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். மீன், இறால், ஊறுகாய் இதெல்லாம் தயார் பண்ணுறது, மீனை எப்படி பதப்படுத்துறது. சாதாரணமாக நம்ம வீட்டுக்காரர் கடலுக்கு போயிட்டு வந்து அவர் கொண்டாந்து கொடுக்குற மீனை சேல்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே அந்த கருவாடை ப பதப்படுத்தி வீட்டு வாசல்லையோ இல்லை நம்ம வெளியிலையோ போய் அந்த பத்து ஈ நூறு ஈ முக்கிறது மாரி வியாபாரம் பண்ணாமல் அதை எப்படி நம்ம வந்து பாடம் பண்ணணும், அதை எப்படி நம்ம பேக்கிங் பண்ணி நீட்டாக விற்கணும், அதை வெளி மாநிலம் வரைக்கும் நம்ம அனுப்பலாம் அப்படிங்கிறது மாரி பண்ணிகிட்ருக்கேன். சொல்லி கொடுத்துட்ருக்கேன், அவங்களுக்கெல்லாம் ஊக்கப்படுத்திக்கிட்டு இருக்கேன். அவங்கள வந்து இப்போ ஒரு முப்பது பேரை கண்ட்ரோலில் வச்சு அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு அவங்களே நான் வந்து என் குரூப்பில் சேர்த்து அவங்களுக்கு டெய்லி நான் பேசுகிறது, ஊக்கப்படுத்துறது. ஒரு ட்ரைனிங்கை முடிச்சுட்டு நமக்கு தான் ட்ரைனிங் முடிச்சுது, நமக்கு ஏதோ சம்பளம் கொடுக்குறாங்க, நம்ம அதை வாங்கிட்டு நம்ம வீட்டில் இருப்போம் அப்படின்னு நினைக்காம அதை த அவங்கள வந்து ஞாபகம் மூட்டிக்கிட்டே இருக்கிறேன். இப்போ நீங்கள் பண்ணுறத வந்து அலட்சியமாக விட்றாதீங்க, உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமானாலும் நாங்கள் எந்த நேரம் வேணுமானாலும் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பண உதவி கிடையாது, நம்ம வந்து சொல்கிறது. இப்போ பண உதவின்னா அவங்களுக்கு வந்து இப்போ வந்து நமக்கு நிறைய பணம் வருது. எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம கவர்மெண்ட்டில் நிறைய சலுகை செய்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. அதை நம்ம வந்து நல்ல முறையில் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது மாரி அவங்களுக்கு சொல்கிறேன். அவங்களையெல்லாம் போய் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு. நான் வந்து சிறுதானியத்திலேயே ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருந்ததுனால இப்போ மீனவர் ஜனங்களை போய் பார்க்கும்போது நிறைய எனக்கு மாற்றம் வந்தது. அவங்க மூலியமாகவே நிறைய நான் வந்து எப்படி எப்படிங்கிறது வந்து சில ஒரு இடத்துக்கு போனோம்னா நமக்கும் வந்து அதில் ஒரு நிறைய ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். இப்போ நம்ம மூலியமாக அவங்களுக்கும் கிடைக்கும், அவங்க மூலியமாக நமக்கும் கிடைக்கும். அப்போ அவங்கள வந்து ஏன் நம்ம வந்து நல்ல விதமாக கொண்டாடக்கூடாது அப்படிங்கிற மாரி எனக்கு தோணுச்சு. அதனால் அவங்கள ஒரு குரூப்பாக வச்சு நான் செயல்படுத்திக்கிட்டு இருக்கேன். இன்னும் நிறைய பண்ணணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இது வந்து ட்ரைனிங்னு சொல்ல போனால் உண்மையை சொன்னால் நான் எந்த ட்ரைனிங்குமே எடுக்கவே இல்லை. எனக்கு வந்து எங்கள் அம்மா சின்ன வயசுலேயே வந்து நிறைய வந்து அப்போ வந்து சிறுதானியம்னாலே என்னன்னு தெரியாது. இப்போ சா சாதாரணமாக வந்து பயிறு உளுந்து இப்படி தான் நம்ம சொல்லுவோம். கேழ்வரகுனா கேழ்வரகு அப்படிம்போம். இப்போல்லாம் அதுக்கு ஒரு அந்த கேழ்வரகு வந்து தோசை ஊற்றுவாங்க, கஞ்சி வைப்பாங்க, இதுதான் தெரியும். அடை தட்டுவாங்க, இதுதான் தெரியும். அந்த கேழ்வரகை வச்சு நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத அப்போ உள்ளதை வந்து அம்மா பண்ணி கொடுத்ததை வச்சு அதை நம்ம இப்போ எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நான் சிம்பிளாக தான் ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆரம்பித்தேன். வெறும் சாதாரண ஒரு கிடாரங்காய் ஊறுகாய் மட்டும்தான் போட்டேன். அந்த ஊறுகாய் வந்து இப்போ சாதாரணமாக எங்கள் வீட்லேயே வந்து நாங்கள் ஹோட்டல் இருக்குது, அர்ச்சனை கடை இதெல்லாம் வச்சுருக்கோம். அப்போ அந்த சாப்பிடும் போது அந்த டேஸ்ட்டு எவ்வளோ அருமையாக இருக்குன்னு ஒரு அகரத்தம்மா வந்து சாப்பிட்டாங்க. ஐயர் வீட்டம்மா சாப்பிடும்போது சொன்னாங்க, இவ்வளோ டேஸ்ட்டாக செஞ்சுருக்கீங்கம்மா ஊறுகாய் அப்படின்னு சொல்லவும், எப்பயுமே எனக்கு வந்து ஒருத்தர் நல்லா இருக்குன்னு சொல்லி என்னை பாராட்டிட்டாலே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துடும். உண்மையிலேயே வந்து எனக்கு அதிகமாக என்னை வந்து ஊக்கப்படுத்தினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஊக்கப்படுத்தி படுத்தி எனக்கு நல்லாயிருக்கு. இப்போ ஒரு சாதாரணமாக வடை போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக போடுறீங்கம்மா, நல்லா போடுறீங்கம்மா அப்படின்னு சொன்னாலே அது மூலியமாக தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்தேன். இட்லி பொடி ஆரம்பித்தேன், அப்புறம் ஊறுகாய் தயார் பண்ணேன், அப்புறம் ஒன்று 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 ஒன்றா எடுத்து இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னா ட்ரைனிங்கே இல்லாமல் வந்திருக்கேன். இப்போ இப்போ வந்து நம்ம ஒரு ட்ரெயினராக போகணும்னா அதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. இப்போ ட்ரைனிங் ஒன்றா என்னம்மா நான் இப்போ நான் அம்மா செஞ்சாங்க பாட்டி செஞ்சாங்க அப்படின்னு சொன்னாலும் அதெல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நான் நிறைய இப்போ ட்ரைனிங்கில் போய் கலந்துக்கிட்டு அங்கே நிறைய சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன். மாவட்ட அளவில் வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அருண் தம்புராஜ் மாவட்ட ஆட்சியர் இருக்கும்போது ஒரு ஊட்டச்சத்து போட்டி எல்லாம் கலந்துக்கிட்டேன். அப்போ வந்து வட்டார அளவில் பி நம்ம தேர்வானோம். தேர்வாகும் போது ஸோ போவோம், நாகப்பட்டினம் தான் நீங்கள் போகணுமா அப்படின்னு சொல்லும்போது வீட்டுக்கார்ட்ட சொல்லும்போது கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. அவங்கெல்லாம் அதெல்லாம் வேண்டாம், நாகப்பட்டினம்லாம் போய் நீ நாகப்பட்டினத்தில் போய் எவ்வளோ பேர் கலந்துப்பாங்க, அதிலெல்லாம் போய் வின் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து எது முடியாதுன்னு சொல்கிறாங்களோ அதை முடிச்சு காட்டணும்னு தான் நான் எப்போதுமே எனக்கு ஒரு வைராக்கியம் அதிகமாக இருக்கும். என்னால் முடியும்னு சொல்லலை, முடியாதுன்னு சொல்லலை, நான் போயிட்டு வர்றேன்னு மட்டும்தான் சொன்னேன். அதுக்குள்ள பொருளெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க சொன்ன டய டைமும் குறைவான டயத்தில் சொன்னாங்க. அதுக்கு அதுக்குள்ளேயே நான் அவ்வளோது தயார் பண்ணி ஒரு காரை பிடிச்சி இங்கேருந்து ரெண்டு பேரும் அழைச்சிக்கிட்டு அங்கே போய் நான் போய் ஒரு மண் பாத்திரத்துலேயே டெக்கரேஷன் பண்ணி எல்லாம் பண்ணும்போது அந்த பண்ணின அவங்க அத்தனை ஒரு இருபது பேர் கலந்துக்கிட்டதில் அதில் என்னுடைய பொருளும் என்னுடைய அந்த டெக்கரேஷனும் பார்த்துட்டு கலெக்டர், மாவட்ட கலெக்டர் வந்து ரொம்ப பாராட்டி ரொம்ப சந்தோஷப்பட்டேன் நான். அப்போ வந்து நான் தான் வின் பண்ணேன் ஃபஸ்ட்டு. அந்த அதில் தான் ரொம்ப எனக்கு ஆர்வம் கொடுத்தது. இந்த இதில் நம்ம வின் பண்ணிட்டோம், இன்னும் நம்ம பண்ணலாம் அப்படின்னு தான் ஒவ்வொரு இடத்துக்கும் போகிறது, எல்லா இடத்துலையும் நம்ம வின் பண்ணுறது. எங்கே போய் நான் இது வரைக்கும் தோல்வியை சந்தித்ததே கிடையாது. சந் தோல்வி ஆகும்னு அந்த எண்ணமே வராது. நம்மளால் முடியும் அப்படின்னு நினச்சி தான் போவோம். ஆனால் முடியும். இதுமாரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிறைய பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். என்னை மாரி நிறைய பேரை உருவாக்கணுங்கிற எண்ணம் தான் எனக்கு நிறைய இருக்குது. இப்போ எல்லாம் நான்லாம் இப்போ வந்து இப்போ ஒரு எத்தனை வருஷத்துக்கு நம்மளால் முடியும் அப்படிங்கிறது வந்து சொல்ல முடியாது. இப்போ உள்ள காலகட்டத்துக்கு வந்து யாருமே நிரந்தரம் கிடையாது. அதனால நம்ம வந்து பல பேரை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்குது. அது ம கிராமப்புறத்தில் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அவங்களையெல்லாம் போய் பார்த்து அவங்களுக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வு கொடுத்து அவங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்து அவங்கள ஒரு நல்ல முறையில் கொண்டாடணுங்கிறத ஒரு ஆர்வத்தில் நான் இப்போ ரொம்ப ஈடுபட்டிருக்கேன். இப்போ நம்ம வீட்டில் சொந்தமாக தொழில் பண்ணி அதில் நம்ம நிறைய லாபம் கண்டுபிடிச்சி அதில் நம்ம பெரிய ஆள் ஆகிறதோட இன்னொருத்தவங்களை பெரிய ஆள் ஆக்குறதுல எனக்கு ஒரு ரொம்ப ஆர்வமும் இருக்குது, இன்ட்ரெஸ்ட்டும் இருக்குது. வெளி மாநிலம் அனுப்பிவிட்டாங்க எங்களை. மகளிர் திட்டம் மூலியமாக ஹரியானா போகிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிது. மாவட்ட அளவில் என்னை வின் பண்ணி அனுப்புனாங்க. இவங்க போனால் சரியாக இருக்கும் அப்படின்னு நம்மளை சூஸ் பண்ணி அனுப்பும்போது உங்களுக்கு யாரோ விருப்பமோ நீங்கள் ஒருத்தவங்களை அழைச்சிங்கம்மா, உங்களுக்கு ஹெல்ப்புக்கு அழைச்சிங்க அப்படின்னாங்க. அப்போ எங்கள் குழுவில் உள்ளவங்களே ஒரு அம்மாவை அழைச்சிட்டு நான் போயிருந்தேன். அங்கே போகும்போது இங்கேருந்து போகிறப்ப மூணு நாள் ட்ரெயினில் தான் போனோம். ட்ரெயினில் போகும்போது அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த இடத்துல போய் இடம் எப்படா நம்ம போய் சேர போகிறோங்கிற ஒரு பயமும் இருந்தது. கொஞ்சம் தூரம் போய் புதுடெல்லி போனோம். அப்போது கொஞ்சம் புதுடெல்லிக்கு முன்னாடியே கொஞ்சம் ஒரு கோயம்புத்தூர்லேருந்து ஒரு பசங்கள்லாம் ஒரு இருபது பசங்க அதில் டூர் போகிறதுக்காக வந்திருந்தாங்க. அவங்க கேட் ரொம்ப நாளி அவங்கள்ட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் பேசலை பயந்துக்கிட்டு. அப்புறம் அப்புறம் ஒரு நம்பிக்கை வந்துட்டு, சரி நம்ம பசங்க மாரி தான் இருக்காங்க அப்படின்னு பேசினோம். இப்போ எதுக்கும்மா நீங்கள் போகிறீங்கன்னு சொல்லுவோம். இதுமாரி நாங்கள் மகளிர் திட்டம் மூலியமாக நாங்கள் சிறுதானியம், மூலிகை பொருள், இட்லி பொடி இதெல்லாம் விற்பனை பண்ணுறதுக்காக எங்களை அனுப்பியிருக்காங்க. அங்கே ஒரு அவேர்னஸ் கொடுக்குற மாரி இருக்கும், தமிழ்நாட்டில் உள்ள உணவுலாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத. அதுக்காக நாங்கள் போயிருந்தோம். போகிறோம் தம்பி அப்படின்னு சொன்னோம். அப்போ தான் அவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து காட்டுங்கம்மா அந்த பொருளெல்லாம் காட்டுங்கம்மான்னு கேட்கவும் அப்போ தான் காமிச்சேன். அந்த இட்லி பொடியெல்லாம் காமிக்கவும் பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. நார்த்த இலை இட்லி பொடின்னா அது என்னம்மா நார்த்த இலை இட்லி பொடின்னா என்னென்னு கேட்டாங்க. அந்த காலத்தில் வந்து நார்த்த இலையை பறித்து வதக்கிட்டு துவையல் அரைப்பாங்க. அதை நாங்கள் பெஸ்ட்டாக வந்து ஒரு இட்லி பொடியாக தயார் பண்ணியிருக்கோம். இப்போ வயசானவங்க சாப்பிட்டாங்கன்னா செரிமானம் ஆகலைன்னா அதை போட்டு சாப்பிட்டாங்கன்னா உடனே செரிமானம் ஆகிடும், டாய்லெட் பிரச்சனை இருக்காது. எல்லாத்துக்குமே இது வந்து மயக்கம், தலை சுற்றல் இது எல்லாத்துக்குமே தேவையில்லாமா, அதனால தான்ப்பா இது தயார் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி இட்லி பொடியில் எள்ளு பொடி, கொள்ளு பொடி, ம மல்லி பொடி, பூண்டு பொடி, சாதாரண இட்லி பொடி, முருங்கை இலை பொடி, கருவேப்பிலை பொடி, நிறைய பொடி, இருபத்தி நாலு பொடி வகை பண்ணிக்கிட்டு போயிருந்தேன். அந்த பொடியை பூரா எடுத்துகிட்டு போய் பசங்களே அங்கேயே சேவ் பண்ணி ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா என் கையில் கொண்டாந்து கொடுத்தாங்க. அவங்க கொடுக்கும் போதே நான் அப்படியே ஒரு வீடியோ எடுத்தேன். நம்ம த நானும் அவங்களுக்கு அந்த பொடியை வாங்கிட்டு அந்த பொ பொட்டிலேருந்து மாறி மாறி வந்து என்கிட்ட கேட்குறாங்க, இது என்னத்துக்குன்னு. அப்படியே சொ- சொன்னேன், பையா இது இட்லி சில்லி அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் கொஞ்சம் இங்கிலீஷு இப்படி கலந்து கலந்து பேசி பேசி அவங்கள்ட்ட கொடுக்கும்போது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது, நிறைய அனுபவம் இருந்தது. அப்போ அதை எடுத்து நம்ம ஹெட் ஆஃபீஸுக்கு எல்லாம் அனுப்பிவிடும் போது அவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த அம்மா ஒரு மொ மொழியே தெரியாமல் இந்த அளவுக்கு வந்து ஒரு டேலண்டாக விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி இங்கே மாவட்ட அளவில் நல்லா என்னை பாராட்டினது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, பிடிச்சிருந்தது. இப்போ அது அந்த அந்த பசங்க பேசி நான் விற்று கொடுத்தது, நான் அங்கேயே இந்த ட்ரெயினில் போகும்போதே கொஞ்சம் சர்வீஸ் ஆகிட்டேன். அப்போ ஹரியானாவில் போய் பேசும்போது அந்த ஹரியானாவில் ஒவ்வொரு நாளும் பத்தொம்பது நாள் அங்கே இருந்தோம். பத்தொம்பது நாளும் ஒவ்வொரு நாளும் மீட்டிங் போடுவாங்க. அந்த மீட்டிங்கில் போய் நாங்கள் கலந்துக்கிட்டு உட்காந்துருந்தோம். எல்லாமே ஹிந்தியில் தான் பேசி என்ன பேசுகிறாங்கன்னே புரியாது. என்னென்னா தமிழ்நாட்டிலேருந்து பதினேழு மாவட்டத்தை வர சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த தமிழில் கொஞ்சம் பேசினான்னா இப்படி பேச மாட்றாங்களே, யாருமே கேட்கவும் மாட்றாங்களே அப்படின்னு மனசுக்குள்ளேயே புழுங்கிக்கிட்டே உட்காந்துருந்தேன். அப்போ லாஸ்ட் நாள் அந்த மீட்டிங் முடியும் போது ஒவ்வொரு பொருளை எல்லாரும் வந்து பொருளை கொண்டாந்து மேஜையில் வைங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது எல்லோரும் கொண்டாந்து வைக்கும்போது எங்களுக்கு கோஆர்டினேட்டராக வந்திருந்தார்ல, அப்போ ரெண்டு கவர் பேக்கிங் நீங்கள் எடுத்து வந்து வைங்கம்மா எல்லாரும் அப்படின்னு சொல்லவும் எல்லாருமே கொண்டு வச்சாங்க. அப்போ வச்சதுலேயே வந்து என்னுடைய பொருள் மட்டும் அப்போ அவங்க வந்து ஒவ்வொரு நாளும் செக்கிங் பண்ணும்போது அது தெரிஞ்சிருக்கும் போல இருக்குது அவங்கள இந்த பொருளும் நல்ல பொருள் அப்படின்னு தெரியும்ல. அப்போ பார்த்துட்டு தான் என்னுடைய பொருள் தான் பேக்கிங்கும் நீட்டாக இருக்குது, பொருளும் பெஸ்ட்டாக இருக்குன்னு ஒரு பாராட்டு அங்கே கிளாப் தட்டி எனக்கு பாராட்டினாங்க. அப்போ எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு மொழி தெரியாத இடத்துலையே நம்ம ஒரு பாராட்டை வாங்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் ஏற்பட்டது எனக்கு. அப்போ அந்த நம்ம பாராட்டும் போது அது எப்படி பேப்பரில் வரும் அப்படிங்கிறத அப்போ ரூமுக்கு ஒவ்வொரு நாளும் வரும்போது அந்த பேப்பர் எப்போ வரும் எப்போ வரும்னு யோசிச்சுக்கிட்டே பார்த்துக்கிட்டே இருப்பேன். நமக்கு படிக்க தெரியாது, அந்த ஹிந்தியில் படிக்க எங்கே தெரிய போகுது, படம்னாலும் வருமா அப்படின்னு.
விசிட் நிறைய பேர் வந்து.
அப்போ அந்த படம் வரும்போது அதை எடுத்து நான் ஆஃபீஸுக்கு ஹெட் ஆஃபீஸுக்கு சென்னைக்கும் நாகப்பட்டினத்துக்கும் அனுப்பிவிடும் போது அதை வச்சு இவங்க எல்லாருக்கும் போட்டு காமிச்சு இது பண்ணாங்க. இன்றைக்கி ஒவ்வொரு மீட்டிங்லேயும் ஒவ்வொரு ட்ரைனிங்லேயும் என்னை பற்றி பேசுகிறாங்கன்னா என்னுடைய துணிச்சலும் என்னுடைய தைரியமும் என்னுடைய ஒரு விடாமுயற்சி தான் எனக்கு. இப்படி வந்து என்னை ஊக்கப்படுத்தி என்னையும் வந்து ஒரு பேட்டி எடுத்ததுக்கு ரொம்ப நன்றிம்மா.